வணக்கம் தமிழ் நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். எதிர்நீச்சல் சீரியல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தொடங்கி மூன்று ஆண்டுகளாக நமக்கு ஈஸ்வரினா அது kaniha அவங்கள தான் தெரியும். kaniha அவங்க ஈஸ்வரியாவே இந்த சீரியலில் வாழ்ந்திருக்காங்கன்னு சொல்லலாம். இந்த நிலையில் சமீபத்தில் kaniha அவங்க இந்த சீரியலை விட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சில தகவல்கள் பல அஃபீஷியலான பிரபல பத்திரிகைகள்லையுமே வந்திருந்தது. அவங்க சீரியலை விட்டு விலகிட்டாங்கன்னு தான் பல தகவல்களும் வந்த நிலையில் இப்போது மீண்டும் kaniha அவங்க சீரியலில் return ஆயிருக்காங்க. eshwari கதாபாத்திரம் திரும்பவும் சுயநினைவு அடைஞ்சு பல ஞாபகங்கள் வர்ற மாதிரி காட்சிகளும் இப்போ வருது. ஸோ திரும்பவும் அவங்க eshwari கதாபாத்திரத்தில் தொடர்ந்து நடிப்பாங்கன்னு தான் இதுலேருந்து தெரியுது. kaniha அவங்க பல இன்டர்வியூவில் சொல்லும்போதே, என் லைஃப்பில் ரொம்பவும் எனக்கு பர்சனலான ஒரு கதாபாத்திரம்னா அது eshwari கதாபாத்திரம் தான். எதிர்நீச்சல் சீரியல் முடியும் போது கூட எதிர்நீச்சல் தொடர்கிறது சீரியல் எப்போ வரும்னு மிகப்பெரிய அளவில் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். இப்படி பல இடங்களில் பதிவு பண்ண kaniha அவங்க அவ்வளோ சீக்கிரமாக இந்த சீரியலை விட்டு விலகிறதுக்கான முடிவுகள் எடுக்க மாட்டாங்கன்னு தான் இதுலேருந்து தெரியுது. கண்டிப்பாக மீண்டும் திரும்பவும் வந்து ஒரு சூப்பர் என்ட்ரி கொடுத்துருக்காங்க kaniha அவங்க. நீங்கள் kaniha அவங்க eshwari கதாபாத்திரத்தில் திரும்பவும் கம்பேக் கொடுத்தது எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.